ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆத்மாவோடும் இருப்பாராக.
மார்க் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் பதிமூணு, இறை வார்த்தைகள் இருபத்தி நான்கிலிருந்து முப்பத்தி ரெண்டு முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களுக்கு கூறியது: அந்நாள்களில் வேதனைகளுக்கு பிறகு கதிரவன் இருண்டுவிடும், நிலா ஒளி கொடாது, விண்மீன்கள் வானத்திலிருந்து விழுந்த வண்ணம் இருக்கும், வான்வெளி கோள்கள் அதிரும். அப்போது மிகுந்த வல்லமையோடும் மாட்சியோடும் மானிட மகன் மேகங்கள் மீது வருவதை காண்பார்கள். பின்பு அவர் வானதூதரை அனுப்பி அவர்கள் மண்ணுலகில் ஒரு கோடியிலிருந்து விண்ணுலகில் மறு கோடி வரை நான்கு திசைகளிலிருந்தும் தேர்ந்து கொள்ளப்பட்டவர்களை கூட்டி சேர்ப்பார். அத்திமரத்திலிருந்து ஒரு உண்மையை கற்றுக்கொள்ளுங்கள். அதன் கிளைகள் தளிர்த்து இலைகள் தோன்றும் போது கோடைக்காலம் நெருங்கி வந்துவிட்டது என நீங்கள் அறிந்து கொள்கிறீர்கள். அவ்வாறே இவை நிகழ்வதை காணும்போது மானிட மகன் கதவை நெருங்கி வந்துவிட்டார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். இவை அனைத்தையும் நிகழும் வரை இத்தலைமுறை ஒழிந்து போகாது என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். விண்ணும் மண்ணும் ஒழிந்து போகும், ஆனால் என் வார்த்தைகள் ஒழியவே மாட்டா. ஆனால் இந்த நா அந்த நாளையும் வேளையையும் பற்றி தந்தைக்கு தவிர வேறு எவருக்கும் தெரியாது. விண்ணகத்திலுள்ள தூதர்களுக்கோ மகனுக்கோ கூட கூட தெரியாது. ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இயேசுவில் பிரியமானவர்களே, அருள் சாதன வழிபாட்டில் பல காலங்கள் உள்ளன. திருவருகை காலம், ஆண்டின் பொது காலம், தபக்காலம், பாஸ்கா காலம். அன்பார்ந்தவர்களே, நமக்கு தெரியும் ஒவ்வொரு காலத்துக்கும் அதனுடைய பண்பு உள்ளது. நாம் இன்று ஆண்டின் பொது காலத்தின் இறுதி வாரங்களுக்கு நாம் நுழைகின்றோம்.
ஒரு சில நாட்களில் ஆண்டவருடைய இரண்டாம் வருகையை பற்றியுள்ள இறை வார்த்தைகள் தான் நாம் தியானித்து கொண்டே இருக்கின்றது. இன்றைய நற்செய்தியானது ஆண்டவருடைய இரண்டாம் வருகையை பற்றி தெல்ல தெளிவாக நமக்கு எடுத்து கூறுகின்றது. அன்பார்ந்தவர்களே, ஆண்டவருடைய உருவிலும் சாயலிலும் படைக்கப்பட்ட நாம் ஆண்டவருடைய வருகைக்காக நம்முடைய உள்ளத்தையும் மனதையும் நாம் ஆயத்தப்படுத்த வேண்டும். ஆயத்தத்தோடு நாம் ஒவ்வொரு பொழுதும் இயேசுவின் வருகைக்காக காத்திருக்க வேண்டும். நம்முடைய ஆன்மீக வாழ்க்கையை ஒவ்வொரு பொழுதும் நாம் அலசி பார்க்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக குருக்கள் ஒரு மனிதனுடைய ஆன்மீக வாழ்க்கையின் மூணு நிலைகளை பற்றி இவ்வாறு கூறுகின்றார். முதல் நிலை, ஆன்மீக வாழ்க்கையில் உயிரோடு அபிஷேகத்தோடு இருக்கின்ற நிலை. புனிதர்கள் புனிதர்கள் நமக்கு தெரியும், ஆண்டவருடைய கட்டளைகளை கடைபிடித்து அருள் சாதனங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இறை வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்து வாழும்போது நம்முடைய ஆன்மீக வாழ்க்கை உயிருள்ளதாக மாறிவிடும். இரண்டாம் நிலை, ஒருவேளை ஆன்மீக வாழ்க்கையில் தூக்கத்தில் நாம் இருக்கலாம். திருவிவிலியத்தில் ரெண்டு விதமான தூக்கத்தை பற்றி ஆண்டவர் எடுத்து கூறுகின்றார், நாம் பார்க்கின்றோம். மீட்பளிக்கும் தூக்கம். மத்தேயு நற்செய்தி முதலதிகாரம் இருபதாம் திருவார்த்தையில் சூசையப்பனுடைய தூக்கத்தை நாம் பார்க்கின்றோம். தூக்கத்தில் வானதூதர் மீட்பின் செய்தியே சூசையப்பருக்கு வெளிப்படுத்தி கொடுத்தார். அன்பார்ந்தவர்களே, இரண்டாவது தூக்கம் கேடு விளைவிக்கின்ற தூக்கம். தொடக்க நூல் புத்தகம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் திருவார்த்தையில் நோவா மது அருந்தி ஆடையின்றி தூங்குவதையும், ஆடையின்றி தூங்குவது அவருடைய மகன் பார்ப்பதையும் வெட்கத்திற்குள்ளானதையும் நாம் அந்த பகுதியில் பார்க்கின்றோம். கேடு விளைவிக்கின்ற தூக்கம். மூன்றாவது நிலை, ஆன்மீக வாழ்க்கையில் சாவும் தருவாயில் இறந்த நிலையில் நாம் இருக்கலாம். லூக்கா நற்செய்தி ஏழாம் அதிகாரத்தில் இயேசு நயீன் என்ற பட்டணத்துக்கு நுழையும் போது ஒரு கைம்பெண்ணினுடைய ஒரே மகன் இறந்து அடக்கம் செய்வதற்காக பெருந்திரளான மக்கள் அந்த மகனையும் எடுத்துக்கொண்டு வருவதை நாம் பார்க்கின்றோம். அதை பார்த்து இயேசு இரக்கம் கொண்டு அந்த மகனுடைய பாடையை தொட்டு அந்த மகனுக்கு மறுபடியும் உயிரை கொடுத்ததை நாம் பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, இயேசுவின் வருகைக்காக நம்மை நாம் தயாரிக்கும் பொழுது நம்முடைய உள்ளங்களை நாம் சோதிக்க வேண்டும். நம்முடைய ஆன்மீக வாழ்க்கையை நாம் ஒவ்வொரு பொழுதும் பலப்படுத்த வேண்டும். காலை பொழுதில் ஆண்டவர் நமக்கு தருகின்ற ஒரு இறை வார்த்தை எபேசியர் புத்தகம் ஐந்தாம் அதிகாரம் பதினான்காம் திருவார்த்தை. தூங்குகிறவனே விழித்தெழு, இறந்தவனே உயிர் பெற்றெழு, கிறிஸ்து உன் மீது ஒளிர்ந்தெழுவார். ஹல்லேலூயா.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. பிரியமானவர்களே, இந்த நாட்களில் இயேசுவின் வருகைக்காக, இரண்டாம் வருகைக்காக நம்மை தயாரிக்கின்ற இந்த நாட்களில் நம்முடைய ஆன்மீக வாழ்க்கையை நாமும் பலப்படுத்துவோம். அன்பார்ந்தவர்களே, நாம் அனைவரும் பயணிகள். இந்த உலகத்தில் விண்ணகத்தை நோக்கி நாம் திருப்பயணம் செய்கின்றோம். இந்த உலகம் நமக்கு சொந்தமானது கிடையாது. விண்ணகத்தை நோக்கி ஒவ்வொரு பொழுதும் நாம் பயணிக்கின்றோம். ஆன்மீக குருக்கள் மூன்று வகையான பயணத்தை பற்றி கூறுகின்றார். முதல் பயணம் சுற்றுலா பயணம். நமக்கு தெரியும், கண்ணுக்கும் மனதுக்கும் இன்பம் தருகின்ற, மகிழ்ச்சி தருகின்ற பயணம், சவால் இல்லாத பயணம். இரண்டாவது பயணம் திருப்பயணம். விரதமெடுத்து தியாகத்தோடு, கண்ணீரோடு, ஜெபத்தோடு நாம் மேற்கொண்ட மேற்கொள்கின்ற பயணம். மூன்றாவது பயணம் அட்வென்ச்சரஸ் பயணம், சாகசிக பயணம். நாளை என் என்ன நடக்கும் என்று நமக்கு தெரியாது. ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்து கொண்டு நாம் மேற்கொள்கின்ற பயணம், சவால் நிறைந்த பயணம். அன்பார்ந்தவர்களே, நாம் ஆண்டவருடைய இரண்டாம் வருகையை பற்றி தியானிக்கும் பொழுது நாம் உணர வேண்டும், நாம் அனைவரும் இயேசுவின் வருகைக்காக காத்திருந்து நாம் பயணிக்கின்றோம் என்று. இயேசுவின் மீது நாம் ஆழ்ந்த நம்பிக்கை கொள்ள வேண்டும். இயேசுவின் மீது மற்றும் நம்பிக்கை வைத்து கொண்டு நாம் பயணிக்க வேண்டும். ரோமர் புத்தகம் பத்தாம் அதிகாரம் பதினொன்றாம் திருவார்த்தை, அவர் மீது நம்பிக்கை வைக்கின்ற யாரும் வெட்கத்திற்கு உள்ளாக மாட்டார் என்று நாம் வாசிக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, இன்றைய முதல் வாசகம் தானியேல் திருமுகத்திலிருந்து நாம் வாசி நாம் கேட்டோம். ஆண்டவருடைய இரண்டாம் வருகையை பற்றியும், இறுதி காலத்தை பற்றியும், உயிர்த்தெழுதலை பற்றியும், மிக்கேல் சன்மனசு எழும்புவதை பற்றியும், மீட்பின் நூலில், வாழ்வின் நூலில் பேரெழுதப்பட்டிருக்கின்ற மக்களை ஒன்று சேர்ப்பதை பற்றி நாம் வாசித்து கேட்டோம். அன்பார்ந்தவர்களே, நாம் தியானிக்க வேண்டிய ஒரு உண்மை, நம்முடைய ஒவ்வொருவருடையும் பேரு வாழ்வின் புத்தகத்தில், வாழ்வின் நூலில் எழுதப்பட்டிருக்கிறதா என்று நாம் தியானிக்க வேண்டும். நம்முடைய செயல்களுக்கேற்றவாறு ஆண்டவர் நமக்கு கைமாறு அளிப்பார். நம்முடைய செயல்கள் பரிசுத்தமாக இருந்தால் அதுக்கேற்ற பரிசு ஆண்டவர் நமக்கு உறுதியாக அருள்வார். இயேசுவை பற்றி திருவிவிலியம் பகருகின்ற உன்னதமான ஒரு சான்று திருத்தூதர் பணி புத்தகம் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் திருவார்த்தையில் நாம் வாசிக்கின்றோம். இயேசு பாலஸ்தீனாவில் பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டு நன்மை செய்து தீயோனில் இருந்து மக்களை விடுவித்து நன்மை செய்து கடந்து சென்றார் என்று. ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்மையும் அழைப்பது நம்முடைய குடும்பத்தில், தனிப்பட்ட வாழ்வில், நாம் வேலை செய்கின்ற இடங்களில் எல்லாம் நன்மை செய்து கடந்து செல்வதற்காக ஆண்டவர் நம்மையும் அழைத்திருக்கின்றார். இறுதி காலத்தை பற்றி நாம் தியானிக்கும் பொழுது நம்முடைய தனிப்பட்ட வாழ்வை நாம் அலசி பார்க்க வேண்டும். நன்மை செய்கின்ற பிள்ளைகளாக நாம் மாற வேண்டும். இன்று நற்செய்தியில் இறுதி காலத்தில் இயேசுவின் இரண்டாம் வருகையில் நடைபெற இருக்கின்ற பல அடையாளங்களை பற்றி இயேசு நமக்கு தெல்ல தெளிவாக எடுத்து கூறுகின்றார். அடையாளங்கள் ஒரு எச்சரிக்கை தான். அடையாளங்கள் ஆசீர்வாதத்தினுள்ள வழிகள் தான். ஒருபோதும் அடையாளங்களை நாம் புறக்கணிக்க கூடாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவே நன்றி, இயேசுவே ஆராதனை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அன்பார்ந்தவர்களே, நற்செய்தியில் நாம் வாசித்தோம், கதிரவன் இருண்டு போய்விடும், நிலா ஒளி தராது, விண்மீன்கள் கீழே போடப்படும் என்று எல்லாம் நாம் வாசித்தோம். அன்பு அடையாளங்கள் நமக்கு தருகின்ற மிகப்பெரிய செய்தி, அந்த அடையாளங்களின் அர்த்தத்தை புரிந்து கொண்டு நாம் வாழ வேண்டும். இந்த உலகத்திற்கு ஒளி தருகின்ற கருவிகள் மூடப்படும் பொழுது அன்பார்ந்தவர்களே, ஆண்டவருடைய பிள்ளைகளாக நாம் இந்த உலகத்திற்கு ஒளி கொடுக்கின்ற மக்களாக மாற வேண்டும். இயேசு கிறிஸ்து இயேசு இவ்வாறு சொன்னார், உலகத்தின் ஒளி நானே என்று. அன்பார்ந்தவர்களே, நாமும் இன்னொரு இயேசு கிறிஸ்துவாக மாற வேண்டும். பிறர்க்கு ஒளி கொடுக்கின்ற மக்களாக நாம் மாற வேண்டும். இன்று நற்செய்தியில் ஆண்டவர் நமக்கு தருகின்ற மிகப்பெரிய ஒரு செய்தி, ஆண்டவருடைய இரண்டாம் வருகையில் மாட்சியோடும் அதிகாரத்தோடும் ஆண்டவர் தோன்றுவார், தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களை ஒன்று சேர்ப்பார் என்று நாம் திருவிவிலியத்தில் வாசித்தோம். அன்பார்ந்தவர்களே, நாம் புரிந்து கொள்ள வேண்டிய உண்மை, நாம் அனைவரும் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். திருமுழுக்கு வழியாக இயேசு நம்மீது முத்திரையிட்டிருக்கின்றார். நாம் அனைவரும் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் என்று நம்முடைய உள்ளத்துக்குள் நாம் புரிந்து கொண்டு வாழ வேண்டும். இறுதியாக நற்செய்தியில் ஆண்டவர் ஒரு எச்சரிக்கை நமக்கு தருகின்றார். இந்த மண்ணும் விண்ணும் ஒழிந்துவிடும், ஆனால் என்னுடைய வார்த்தை ஒருபோதும் மாறாது என்று. அன்பார்ந்தவர்களே, இறைவன் நமக்கு தருகின்ற எச்சரிக்கை, நம்முடைய அன்றாட வாழ்வில் ஆண்டவருடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்து நாம் வாழ வேண்டும். இறை வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்து வாழும்போது ஆண்டவர் நமக்கு கைமாறு மீட்பு அளிப்பார் என்று எசாயா புத்தகம் அறுபத்தி ஆறாம் அதிகாரம் இரண்டாம் திருவார்த்தையில் நாம் வாசிக்கின்றோம். என் சொல்லுக்கு அஞ்சுபவரே நான் கண் நோக்குவேன் என்று.
மத்தேயு நற் யோவான் நற்செய்தி ஆறாம் அதி எட்டாம் அதிகாரம் ஐம்பத்தி ஒன்னாம் திருவார்த்தை, என் வார்த்தையை கடைபிடித்தால் சாக மாட்டார் என்று ஆண்டவர் வாக்குறுதி தருகின்றார். இறுதி காலத்தை பற்றி நாம் தியானிக்கும் பொழுது ஆண்டவருடைய வாக்குக்கு வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்து கொண்டு நாம் வாழுவோம். ஏசாயா புத்தகம் முப்பத்தி எட்டாம் அதிகாரத்தில் ஹெசக்கியா என்ற அரசனுடைய உன்னதமான எடுத்துக்காட்டை நாம் அந்த அதிகாரத்தில் பார்க்கின்றோம். ஹெசக்கியா ஆண்டவர் தேர்ந்தெடுத்த ஒரு அரசர். ஆனால் அவர் சாவும் தருவாயில் இருந்தார். சாவும் தருவாயில் இருந்த ஹெசக்கியா அரசனிடம் ஆண்டவர் இயேசு இறைவாக்கினரை அனுப்பி ஆண்டவருடைய உயிருள்ள வார்த்தை ஹெசக்கியாவுக்கு இயேசு இறைவாக்கினர் வழியாக அருளப்படுவதை அந்த பகுதியில் நாம் பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தையை கேட்ட ஹெசக்கிய அரசர் செய்த மூன்று செயல்களை நாம் அந்த பகுதியில் பார்க்கின்றோம். இறை வார்த்தையை கேட்ட ஹெசக்கிய அரசர் அந்த வார்த்தையின் பொருட்டு தன்னுடைய வீட்டு காரியத்தை ஒழுங்கு செய்தார். He put an order in his life. His life was in disorder. அன்பார்ந்தவர்களே, இறை வார்த்தையை கேட்டவுடனே உலகத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து வாழ்ந்து கொண்டிருந்த ஹெசக்கிய அரசர் தன்னுடைய வாழ்க்கையை ஒழுங்கு செய்தார். இரண்டாவது அவர் செய்கின்ற செயல் சுவர்புறம் திரும்புவதை நாம் பார்க்கின்றோம். இந்த உலகத்தின் மீது தன்னுடைய பார்வையை பதித்திருந்த ஹெசக்கிய அரசர் சுவர்புறம் ஆண்டவருடைய பக்கம் திரும்புவதை நாம் பார்க்கின்றோம். இன்று ஆண்டவர் நமக்கு தருகின்ற ஒரு இறை வார்த்தை யாக்கோபு புத்தகம் நான்காம் அதிகாரம் நான்காம் திருவார்த்தை, உலகத்தோடுள்ள நட்பு கடவுளோடுள்ள பகமை. இயேசுவின் இரண்டாம் வருகையை பற்றி நாம் தியானிக்கும் பொழுது பிரியமானவர்களே, உலகத்தோடு நாம் நட்பு வைத்திருக்கிறதா என்று நாம் தியானிக்க வேண்டும். உலகத்தின் மீது நட்பு வைத்திருந்தால் ஆண்டவர் மீட்பு நமக்கு அளிக்காது, கைமாறு நம்மால் பெற இயலாது. மூன்றாவது ஹெசக்கியா அரசர் செய்த செயல், அவர் முழங்கால் பணிந்து கண்ணீர் சிந்தி தான் செய்த எல்லா பாவங்களுக்கும் ஆண்டவரிடம் மன்னிப்பு கேட்டு மன்னிப்பு கேட்டு ஜெபிப்பதே அந்த பகுதியில் நாம் பார்க்கின்றோம். இறை வார்த்தையை கேட்டு தன்னுடைய வீட்டு காரியத்தை ஒழுங்கு செய்து கடவுளிடம் திரும்பி கண்ணீர் சிந்தி முழங்கால் பணிந்து மன்னிப்பு கேட்டபோது பதினஞ்சு ஆண்டுகள் ஆண்டவர் மறுபடியும் ஹெசக்கியா அரசருக்கு உயிரை கொடுத்து ஆசீர்வதித்தார். அன்பார்ந்தவர்களே, இயேசுவின் வருகைக்காக நம்மை நாம் தயாரிக்கின்ற வேளையில் நாமும் இறை வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். ஆண்டவர் தருகின்ற வாக்குறுதி, மண்ணும் விண்ணும் கடந்து போகும், ஆனால் என்னுடைய வார்த்தை ஒருபோதும் மாறாது என்று இறை வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்து நாம் வாழுவோம். ஒரு அடையாளமாக நம்முடைய வாழ்வை நாம் மாற்றுவோம். சிறப்பாக இந்த திருப்பலியில நாம் பாகத்தோட ஜெபிப்போம். ஆமென்.